சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள்னு வச்சுக்கோங்களேன். இதை பார்க்கும்போது எவ்வளவு மாயாஜாலமான ஒரு கட்டிடங்களை எழுப்பி வந்தது திமுக. அவங்களுடைய சன் நியூஸ்லாம் இன்னைக்கு மயான அமைதியில் இருக்காங்க. இந்த செய்தியெல்லாம் பத்தி எதுவுமே அவங்க வெளியிடவே இல்லை. நொடிக்கு நொடி விஜய் அவர்கள் தவறானவர், அவர் வந்து ரொம்ப தப்பு செஞ்சிட்டார், அவர் தலைமை பண்புக்கே லாய்க்கில்லாதவர் அப்படின்னு சொல்லி நீதி அரசர் சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி நொடிக்கு நொடி போட்டுட்டு இருந்தாங்க பாத்தீங்களா? இன்னைக்கு போய் அந்த நொடிக்கு நொடி ஏதாவது செய்தி வெளிவந்திருக்கான்னு பாருங்களேன், ஒரு செய்தி கூட வெளியில வரல. ஏய், என்னையா நினைக்கிறீங்க? மக்கள் அவ்வளவு முட்டாளு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க செய்யறதெல்லாம் மக்கள் பொறுத்துட்டு போயிருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? மக்கள் இதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நாங்க இதெல்லாம் பத்தி கேள்வி கேட்க மாட்டோம், நீங்க மன்னர் பரம்பரை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? தூய்மை பணியாளர்களுடைய முக்கியமான தலைவர் கேட்கிறார், நான் வந்தது கிரீடத்துல தான் வந்தேன், நான் கிரீடத்துல தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இங்க ஒன்றும் மன்னராட்சி நடக்கல, நாங்க மறுபடியும் 70 நாட்களுக்கு பிறகு எங்களுடைய போராட்டத்தை அறிவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். திமுக அரசாங்கத்துக்கு அடுத்த நெருக்கடி தயாராகி வருகிறது. தாவேகாவினுடைய வழக்கு திமுகக்கு நேர் எதிராக மாறிக்கிட்டு இருக்கு. இப்படின்னு சொல்ற எல்லா இடத்திலுமே திமுகக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கிறதுனால இன்னும்